இஸ்லாம் நோயை பற்றி எமக்கு என்ன சொல்கிறது, நிவாரணங்கள் பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்கின்ற பார்வையை மார்க்க ரீதியாக இஸ்லா இஸ்லாமிய ரீதியாக தெரிந்து கொள்வதுதான் இந்த தலைப்புடைய நோக்கம். நாங்கள் ஆங்காங்கே நோய் சம்பந்தமாகவும் மருத்துவம் சம்பந்தமாகவும் நிவாரணம் சம்பந்தமாகவும் பல செய்திகளை என்ன செய்திருப்போம், கேட்டிருப்போம். சில பொழுதுகளில் நோய் சம்பந்தமான தலைப்பிலேயே நம்ம கேட்டிருக்க வாய்ப்பும் உண்டு. என்றாலும் கூட இந்த இடத்தில் ஒரு தொகுத்து முழுமையாக நோய் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, எப்படி ஒரு முஃமின் அதை அணுக வேண்டும், அதை பற்றி அதனால் ஏற்படக்கூடிய இம்மை மறுமை பலன்கள் என்ன, அல்லது அதன் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான், அதை எப்படி அணுக வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் சிறந்தது. காரணம், மனிதன் ஆறுதல் தேடக்கூடிய இடங்களில் ஒன்றுதான் நோய். மனிதன் நோய்வாய்ப்படுகின்ற பொழுது ஆறுதல் என்கின்ற அந்த அதாவது தேடுதல் மனிதனிடத்திலே நிறையவே இருக்கும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தில் அல்லாமல், நேரம் அல்லாது இந்த மாதிரி கவலைகள் வருகின்ற நேரம், துன்பங்கள் வருகின்ற நேரம், இந்த மாதிரி நோய்கள் வருகின்ற நேரம், நஷ்டங்கள் வருகின்ற நேரம், இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் மனிதனுடைய மனது சாதாரணமாக இருக்காது. மனிதன் சரியான சிந்தனையை இழக்கக்கூடிய இரண்டு தருணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நம்ம எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் நம்மளுக்கு திடீரென கிடைப்பது, அதாவது பேரார்வத்திலே நாங்கள் அப்பொழுது இருப்போம். அந்த நேரத்தில் கூட சரியாக சிந்திக்க மாட்டோம். சரியான சிந்தனை வருவதென்பது மிகவும் அரிது, கஷ்டம். ஏன்னா அந்த இடத்துல வந்து எனக்கு உலகத்துல எல்லாமே ஏழும் என்கின்றது போன்ற ஒரு மனோபாவத்தை அந்த சந்தோஷம் கொடுக்கும், அந்த மகிழ்ச்சி கொடுக்கும். ஏன்னா நான் எதிர்பார்க்கவில்லை, அது கிடைச்சிட்டு, அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பத்து இருபது சம்பவம் நடந்ததுன்னு வைங்களேன், அந்த மாதிரி நடக்கிற டைம்ல மனிதன் வந்து சரியான முறையில சிந்திக்க மாட்டான். அந்த நேரத்தில் என்ன முடிவெடுத்தாலும், அந்த டைம்ல ஒருவர் வறுமையில கேட்கிறார், எனக்கு ஒரு இவ்வளவு பணம் தாங்க, இவ்வளவு கஷ்டமா இருக்கிறது சொன்னா உடனே வாக்களித்து விடுவோம், தருகிறோம் என்று வாக்கெல்லாம் அளித்து விடுவோம். ஆனா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தேவைகளும் கஷ்டங்கள் நம்மளுக்கு அந்த அணுகிற நேரத்தில் ஏன் அவசரப்பட்டோம் என்று மனிதன் வந்து என்ன செய்யும், யோசிக்கக்கூடிய மனோபாவத்துக்கு ஆளாகுவான். அதே போன்றுதான் கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற நேரம், இந்த மாதிரி நேரத்திலும் மனிதன் சரியாக சிந்திக்க மாட்டான். நல்லவர்களை இவர்களெல்லாம் எனக்கு வந்து மோசமானவர்கள் என்று நினைப்பான், அல்லது நல்லவர்களை நம் மீது நல்லவன் நினைக்கக்கூடிய எத்தனையோ பேரை இவர்களெல்லாம் வாழ்க்கையில உபயோகமே அற்றவர்கள் என்று நினைப்பான், இவர்களெல்லாம் பிரயோஜனமற்றவர்கள் நினைப்பான், இவர்கள் என் மீது நலவை நினைக்கிறார்கள் இல்லை என்று நினைப்பான். பலவிதமான தவறான சிந்தனைகள்லாம் நிறைய வரக்கூடிய மனைவியை, பிள்ளைகளை, உறவுகளை, அடுத்த வீட்டாரை, நம்மளுக்கு ஏற்கனவே நல்ல உதவிகள் செய்தவர்களை எல்லோரையும் என்ன செஞ்சிருவான் மனிதன். அந்த நேரத்தில் அந்த கஷ்டத்தில் அவர்கள் ஈடு கொடுக்காத பொழுது, ஒரு விசாரணை செய்யாத பொழுது, ஒரு உதவி செய்யாத நேரத்தில் மனிதனுடைய சிந்தனை சரியாக சிந்திக்காது. இந்த உலகமே தனக்கு பொருத்தம் இல்லாத மாதிரி நினைப்பான். மனைவி பொருத்தமில்லைன்னு நினைப்பான், பிள்ளைகள் பொருத்தமில்லைன்னு நினைப்பான், சூழல் சரியாக அமையலைன்னு நினைப்பான். ஒரு விரக்தியான மனோநிலைக்கு மனிதன் என்ன செய்வான், தள்ளப்படுவான். இது சந்தோஷத்திலும் அதே நேரத்தில் அதாவது துன்பத்திலும் மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு அம்சம். அதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே நாங்கள் ஏன் கதிரை ஏற்படுத்தினோம் என்று சொல்லுகின்ற கதருடைய பலன்களை சொல்லுகிற நேரத்தில் லிகைலா தஸௌ அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், ஏன் நாங்கள் இந்த கதிரை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்றால் லிகைலா தஸௌ அலா மா ஃபாத்தக்கும், உங்களை விட்டு தப்பி போனவைகள், உங்களுக்கு கிடைக்காதவைகளில் நீங்கள் வேதனைப்பட்டு கவலை அட கவலை அடையக்கூடாது என்பதற்காகவும், உங்களுக்கு இறைவன் தந்தவைகளில் நீங்கள் பெருமை அடிக்க கூடாது என்பதற்காகவும் நாம் கதிரை என்ன செய்திருக்கிறோம், ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படி என்று அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், கதிருடைய பலன்களில் ஒன்றை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மனிதன் தவறக்கூடிய இடங்கள்ல ஒன்று இது. இது போன்ற என்னென்னதெல்லாம் இருக்கிறதோ அவைகளெல்லாம் இஸ்லாமிய ரீதியாக நாங்கள் தெரிந்து கொள்வது எமக்கு நல்லது. ஏனென்றால் அது இறைவனது வழிகாட்டல். அப்ப நம்ம எமது மனதை சரியான சந்தர்ப்பத்திலே வைத்து வாழ்க்கையில வந்து நம்ம தவறு விடாமல், அதாவது அந்த ஆர் பேரார்வத்துல ஒரு வார்த்தையை சொல்லி விடுவதும், கஷ்டத்துல மோசமான வார்த்தைகள் பேசி விடுவதும், இந்த சந்தர்ப்பங்கள் வராமல் இருப்பதற்கு நம்ம நேரத்தோடைய இப்படித்தான் மனநிலை இருக்கும், இப்படித்தான் மனோபக்குவம் இருக்கும், அந்த நேரத்தில் நம்ம மனதத்தை இப்படி பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல் எல்லாம் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லிவிட்டதுன்னு வைங்களேன், எங்களுக்கு என்ன செய்யும், அது வந்து மன ஆறுதலை கொண்டு வந்து தரும். அன்புள்ள சகோதரர்களை, இந்த இடத்துல நான் இதை சொல்லுகிற நேரத்தை இன்னொன்றையும் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், உலகம் முழுதும் பேசப்படக்கூடிய ஒரு அம்சம்தான் கவுன்சிலிங். இது வந்து என்ன செய்யறாங்க, எல்லா இடங்களையும் கவுன்சிலிங் கவுன்சிலிங் பேசுறதை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது வந்து யாருக்கு தேவை தெரியுமா? இந்த கவுன்சிலிங் என்கின்ற இந்த விஷயம் யாருக்கு தேவை என்றால் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு தான் தேவை. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தான் இது தேவை. என்ன காரணம் என்றால் அவர்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு வழிகாட்டல் இல்லை, உல ரீதியான பக்குவப்படுத்தக்கூடிய பண்பாட்டு ரீதியான வழிகாட்டல்கள் இல்லை, அது போன்ற தீர்வுகள் என்ன இல்லை. ஆனால் இது வந்து மேற்கத்திய உலகம் கண்டுபிடித்த ஒரு சில தொகுப்புகள், வழிமுறை, மன ஆறுதலுக்கான தொகுப்புகள். எதற்காக என்று சொன்னால், ஸ்ட்ரெஸ் எப்ப பார்த்தாலும் உலக வாழ்க்கைக்காகவே தனது வாழ்க்கையை தன் வாழ்க்கையோட எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொடுத்து உலகமே என்று இருந்தவர்களுக்கு எப்படி மன ஆறுதலை கண்டுகொள்வது என்று அவர்கள்ட்ட மதம் சரியான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மதம் மார்க்கம் அங்க இல்லை. அதனாலதான் அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, கவுன்சிலிங், அவங்களோட மன ஆறுதலுக்கு நாலு பேரை நியமித்து என்ன அதுக்கான வழிகாட்டுதல்களை வழங்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமே ஒரு கவுன்சிலிங் தான். நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், யார் இஸ்லாத்தை சரியாக படிக்கிறாரோ அவர் இறைவனது வழிகாட்டலை படிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலை அவர் படிக்கிறார். இவர் எப்படி ஒரு படிச்சார்னு வைங்களேன், இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை தீர்வு இருக்கும். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த பாதிப்புகளையும் சந்தித்த ஒரு மனிதராகத்தான் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு வச்சுக்கிறான்.
அனாதைக்கு முன்மாதிரி முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இருக்குது. அகதிக்கு முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருக்கிறது. ஊருட்டு அதாவது ஊரை விட்டு விரட்டப்பட்டு கொள்கைக்காக விரட்டப்படுகின்ற ஒரு முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருக்கிறது. தன் வாழ்நாளிலே குழந்தைகளை இழந்து தவிக்கக்கூடிய முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருக்கிறது. ஏழையாக வாழ்ந்த முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருக்கிறது. பணத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்ற முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருக்கிறது. ஆளப்பட்ட நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே முன்மாதிரி இருக்கிறது. ஆண்டவருடைய நிலையில், சமுதாயத்தை ஆளக்கூடியவருடைய நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரி இருக்கு. நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்தீங்கன்னு சொன்னா எந்த பாதிப்பு ரீதியாக அணுகினால் அது இருக்கும். வாழ்க்கையிலே மனைவி மரணித்தால் என்ன வேதனைகள் ஏற்படும், அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஒரு மகள் மரணித்தால் என்ன வேதனை ஏற்படும், ஒரு மகன் மரணித்தால் என்ன வேதனை ஏற்படும், பிள்ளைகளே மகனாக மகன் யாருமே இல்லை என்றால் என்ன வேதனை ஏற்படும், எல்லாம் ரசூலுல்லாஹோட வாழ்க்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அப்ப எல்லா விதமான பதி பாதிப்பானவர்களுக்கும் முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்க்கையிலே உண்டு. எனவே இஸ்லாம் என்பது ஒரு டோட்டலியாக எல்லா விதமான மைனஸ்களுக்கும் எல்லா விதமான மன பாதிப்புகளுக்கும் இஸ்லாத்திலே ஆறுதலான வழிகாட்டல்கள் உண்டு. எனவே யாரெல்லாம் குர்ஆனுடைய வழிகாட்டலை அப்படியே உள்வாங்கிக் கொள்கிறார்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டலை அப்படியே உள்வாங்கிக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கு இன்னொரு வழிகாட்டல் தேவையில்லை. யாரு இதையும் மீறி எனக்கு இன்னொரு ஆறுதல் தேவை என்று போகிறார்களோ அவர்களுக்கு இதுல நம்பிக்கை என்னது, குறைவு என்று அர்த்தம். அல்லது இதுல தீர்வு இல்லை என்று நினைக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த தீர்வு இதுல இல்லை என்று நினைக்கிறார்கள் என்று அர்த்தம். இது அல்லாமல் உளவியல் ரீதியான நோய்கள் என்று இருக்கின்றன. உளவியல் ரீதியான நோய்கள் என்று அது ட்ரீட்மெண்டோடு சம்பந்தப்பட்ட பகுதி, அது நிவாரணம் என்பதோடு சம்பந்தப்பட்ட பகுதி. அது வேண்டுமென்றால் நம்ம தேவையுடையவர்களாக இருக்கலாம். இந்த கவுன்சிலிங்ன்றது அதல்ல, கவுன்சிலிங்ன்றது அதல்ல. பிரச்சனைக்கு உட்பட்டவரை, மனக்குழப்பத்துக்கு உட்பட்டவரை, அவர் வாழ்க்கையில பலவிதமான ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிற இவங்களை கொண்டு வந்து வச்சு என்னது அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, வழிகாட்டுவது, அவருடைய வாழ்க்கை பிரச்சனைகளை என்னது சொல்லுவது, இந்த பிரச்சனை இருக்கிறது. இது வந்து எங்களுக்கு இஸ்லாமே போதுமான ஒரு பகுதி என்பதை நான் புரிந்து கொள்ள. நான் படிக்கிறது கூடாதுன்றெல்லாம் சொல்லல, ஆனா அதுல ஒரு அனுபவத்துடைய தொகுப்பு. அதெல்லாம் டோட்டலாக நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு அனுபவத்துடைய தொகுப்பு தான் அது. டோட்டலா அனுபவங்களுடைய தொகுப்பு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வஹி, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய மார்க்க ரீதியான ஒரு வழிகாட்டல். நீங்க எதை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு குர்ஆன் சுன்னாவில் மன ரீதியான ஆறுதல் வழங்கக்கூடிய வழிகாட்டல் நிறைய நாங்கள் காணலாம். அப்படிப்பட்ட பாதிப்போடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுதான் இந்த நோய். நோயுடைய நிலை, நோய் வராத நேரத்தில் எமது மனநிலையும், நோயை எப்படி ஃபேஸ் பண்ணணும் என்ற எமது மனநிலையும், நோய் வார நேரத்தில் இருக்கக்கூடிய மனநிலையும் பாருங்க, எல்லாம் மாறிடும். நோய் வார நேரத்தில் அந்த மனோநிலையில எனது முழுமையாக மாறிவிடும். கொஞ்சம் நோய் வந்தால் அது எப்படி, கடுமையான நோய் வந்தால் எப்படி, மாறாது என்ற நோய் வந்தால் எப்படி, இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் மனிதனுடைய மன சாதாரணமாக என்ன செய்யாது, இருக்காது. எனவே கட்டாயம். அதுவும் குறிப்பாக குடும்பங்கள் இல்லாமல் தனிமையிலே தொழிலுக்காக வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், இது போன்றவர்கள் எல்லாம் இந்த குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டலை மனதளவில் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது முன்னுரையாக ஆரம்பமாக நான் பதிய வைத்துக் கொண்டு முதல்
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.